அனைவருக்கும் வணக்கம். சற்று முன் வெளியான முக்கிய அறிவிப்பின்படி தமிழகத்தில் பள்ளிகளுக்கு கோடை விடுமுறை முடிந்து பள்ளிகள் திறப்பு தேதி குறித்து இன்று முக்கியமான அறிவிப்பு ஒன்று வெளியாகியுள்ளது. இதை பத்தி விரிவாக நம்ம வீடியோல பார்க்க போறோம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. எப்படி வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு ஒரு லைக் பட்டனை பிரஸ் பண்ணிக்கோங்க. இப்பதான் நம்ம சேனலுக்கு முதல் முறையா வரீங்கன்னா சப்ஸ்கிரைப் பட்டனை பிரஸ் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் ஐகான் பட்டனையும் பிரஸ் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். தமிழகத்தில் உள்ள அரசு, அரசு உதவி பெறும் பள்ளிகள் மற்றும் தனியார் பள்ளிகளில் கடந்த ஏப்ரல் இருபத்தி நான்காம் தேதியுடன் அனைத்து வகுப்புகளுக்கும் முழு ஆண்டு தேர்வுகள் முடிவடைந்தன. அதன் பிறகு கோடை விடுமுறை விடப்பட்டது. தமிழகத்தில் வெயிலின் தாக்கம் அதிகமாக இருப்பதால் மாணவ மாணவிகள் வெயிலில் செல்வதை தவிர்க்க வேண்டும் என்று அறிவுறுத்தப்பட்டுள்ளது. அதே சமயம் வெளியூர் பயணங்களை ஏற்கனவே திட்டமிட்டு பலரும் புறப்பட்டு விட்டனர். ஊட்டி, கொடைக்கானல், ஏற்காடு, ஏலகிரி என மலைவாச தலங்களுக்கு குடும்பத்துடன் சென்று சுற்றுலா கொண்டாட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். மேலும் உறவினர்கள் வீடுகளுக்கும் சென்று விடுமுறையை கொண்டாடி வருகின்றனர். சிலர் கல்விசார் பயிற்சி வகுப்புகள், விளையாட்டு முகாம்களில் கலந்து கொண்டு நேரத்தை செலவிட்டு வருகின்றனர். இவர்கள் அனைவரும் மீண்டும் ஊர் திரும்புவதற்கு பள்ளிகள் திறப்பு தேதி என்பது முக்கியமானது. கோடை விடுமுறை முடிந்து ஜூன் இரண்டாம் தேதி பள்ளிகள் திறக்கப்படும் என்று தமிழக அரசின் பள்ளிக்கல்வித்துறை ஏற்கனவே அறிவித்து விட்டது. அதே சமயம் கடந்த சில ஆண்டுகளாக வெயிலின் தாக்கம் அதிகமாக இருந்ததால் ஜூன் இரண்டாவது வாரத்திற்கு பள்ளிகள் திறப்பு ஒத்திவைக்கப்படுவது வழக்கம். அதை வைத்துதான் விடுமுறையை முடித்துக் கொண்டு ஊர் திரும்பலாம் என்று மாணவர்கள் மற்றும் பெற்றோர்கள் பலரும் திட்டமிட்டுள்ளனர். இந்த ஆண்டு கோடை வெப்பம் காரணமாக பள்ளிகளுக்கான கோடை விடுமுறை நீட்டிக்கப்படலாம் என தகவல் வெளியானது. இந்நிலையில் தமிழகத்தில் பத்தாம் வகுப்பு பிளஸ் ஒன் பொதுத் தேர்வு முடிவுகள் இன்று வெளியானது. சென்னை நுங்கம்பாக்கம் பேராசிரியர் அன்பழகன் கல்வி வளாகத்தில் பள்ளிக் கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி தேர்வு முடிவுகளை வெளியிட்டார். அதன் பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அமைச்சர் அன்பில் மகேஷ், திட்டமிட்டபடி ஜூன் இரண்டாம் தேதி பள்ளிகள் திறக்கப்படும், அதில் மாற்றமில்லை என்றார். நன்றி, வணக்கம்.